அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய பேர் வந்து வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்பவே உடம்பு வந்து சூடாயிருது. இந்த சூட்டையெல்லாம் குறைக்கணுன்னா கடையில் போய் பழ juice, ரோஸ் மில்க் இதெல்லாம் வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற கத்தாழை வச்சு ஈஸியாக juice போட்டுடலாம். இது வந்து வயிறு வலியிலேருந்து நிறைய பேர் பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சரியாயிரும், வெள்ளைப்படுதல் சரியாயிரும், மலச்சிக்கல் இருக்கிறவங்க அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எப்படி யூஸ் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். மூணே நிமிஷத்தில் ஈஸியாக சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக இந்த சோத்துக்கு தலைங்கிற கத்தாழை இருக்கத்தான் செய்யும். ஆலோவேரா இந்த ஜெல்லை வந்து நம்ம வந்து எப்போவுமே ஸ்கின்னுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்படி பண்ணாமல் இந்த ஜெல்லை வந்து எப்படி இன்டேக்காக எடுத்துக்கணும், இந்த இன்டேக்காக எடுத்துக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜெல்லை வந்து ஒரு கத்தாழையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தாழை எடுத்த உடனே ஒரு எல்லோ கலரில் ஒரு ஜெல்லு மாதிரி வரும். அந்த ஜெல்லு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து கொஞ்சம் அலர்ஜியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த ஜெல்லு ஒரு வடிகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அது வரைக்கும் மட்டும் அதை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மேலே இருக்கிற அந்த தோல் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக அப்படி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சோப்பு கட்டி இருந்த மாதிரி இருக்குதா? இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுக்கப்புறமா அதை எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வந்து கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது அந்த இலை வந்து, ஏன்னா அது வந்து கசப்பு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வலுவழுப்பாக வருது பார்த்திங்களா, இந்த வலுவழுப்பு இருக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ வாஷ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த வலுவழுப்பு எதுவுமே இருக்காது, கசப்பே இருக்காது. ஸோ இதை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஃபுல் நல்ல health drink குடித்ததுக்கு உண்டான திருப்தி வந்து நல்லாவே கிடைக்கும். நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஒரு பெரிய கத்தாழை எடுத்துருக்கிறேன். இது ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால இது வந்து தாராளமாக போதும். ரெண்டு கிளாஸ் juice க்கு இது ஒரு கிளாஸ், அது ஒரு கிளாஸ் வரும். நான் அந்த சின்ன சின்ன இந்த ஸ்கின் அவ்வளோத்தையுமே எடுத்துடுறேன். ஏன்னா ஸ்கின்னை வந்து எடுத்துருங்க கண்டிப்பாக. அப்போ தான் குட்டி பசங்க எல்லாருமே குடிப்பாங்க. இப்போ நம்ம குடிக்கிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு லைட் லைட்டாக வந்து பச்சை கலர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து குடிச்சிடலாம். இதை வந்து நீங்கள் குடிக்கிறதுனால நமக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்பவே க்ளோவாகும். முடி வந்து வளரவே மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து வீக்லி டுவைஸ் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக குடிக்கவும் கூடாது. ஏன்னா எந்த ஒரு மருந்துமே க அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க போதும், சரிங்களா? வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்து ரொம்ப உடம்பு சூடாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் வாரத்துக்கு மூணு நாள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இதை அவ்வளோத்தையுமே எடுத்துக்கிட்டு இதை ஏழு தடவை நல்லா கழுவணும். ஏழு தடவை கண்டிப்பாக கழுவியே ஆகணும். இல்லை நான் ஒரு தடவை ரெண்டு தடவை கழுவுனா போதுமா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் இதே மாதிரி ஏழு தடவை கழுவுனேன் தண்ணி மாற்றி மாற்றி. இல்லை டேப் வாட்டர்னால் நல்லா டேப்பை திருக்கி வச்சுட்டு நல்லா தேய்ச்சி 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 கழுவுங்க. அந்த வளவளப்பு தன்மை போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஜெல்லை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க.
அதுக்கப்புறமா இதை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி குட்டி ஜாரில் போட்டுக்கோங்க. நம்ம அந்த வளவளப்பு தன்மைலாம் இப்போ அந்தளவுக்கு இருக்காது மொதல் இருந்த மாதிரி. ஸோ அதனால் நம்ம குட்டி குட்டி ஜெல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணி உள்ளே போட்டதுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சமாக உப்பு, நான் ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கிறேன். நான் பெரிய இது கப்பு பெரிய கத்தாழை எடுத்துருக்கிறேன். நான் ஒரு குட்டி கப்பில் வந்து நான் தயிர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தக்க தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால தயிர் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். அப்போ தான் கசப்பு தெரியாமல் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கூடவே உப்பு. இது மட்டும்தான் ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சு பாருங்கள். உங்கள் ஸ்கின்னும் க்ளோவாகும், நல்லா முடியும் வளரும், வயிறும் நல்லா இருக்கும். நல்ல செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சூப்பரான health பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு மோர் குடிக்கிற ஃபீலிங் தான் இருக்கும். லைக் பண்ணுங்கள்.